Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் ஜனவரி மாதம் முழுவதும் உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஏந்தி சுமந்து தப்புவித்து பாதுகாத்தார் இல்லையா? பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் நமக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. நிச்சயமாக நம்ம எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான், சந்தோஷமாக இருக்கிறவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவனை நீங்கள் துதிங்க. உங்கள் துதிக்கிறதுனால தான் கர்த்தர் என்னை மகிமைப்பட போகிறார். நீங்கள் சோத்தரிக்கும் பொழுது தேவன் உங்கள் பேரிலே மகிழ்ந்திருக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் தேவன் நம்ம கொடுக்க போகிற வாக்குத்தத்தத்துக்கு ஆயத்தமாய் வந்திருக்கிறோம். என்னோடு கூட சேர்ந்து இருக்கிற இடத்துல எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? தேவனை நாம் நோக்கி பார்ப்போமா? துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிற எங்கள் தேவனே, இந்த மனமகிழ்ச்சியின் காலை வேளைக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன் ராஜா. கடந்த மாதம் முழுவதும் எங்களை கண்ணின் கருமணியை போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்தின் முதல் நாளே கர்த்தர் காண கிருபை கொடுத்துக்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட கருத்தில் ஒப்பு கொடுக்குறேன். எல்லாரோட நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். என் தேவன் அடியாளை மறைத்து நீங்கள் வெளிப்படும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பேசுங்க, தடையெல்லாம் உடைங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. உங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை நாம கேட்க முடியாது வந்திருக்கிறோம். இந்த நாளில் வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்போமா? இந்த மாதம் வாக்குத்தத்த செய்திக்கு ஆயத்தமாக வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோட பேச போகிறார். எனக்கு அருமையானவர்களே, லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். லேவியராகமம் 26:9. நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். விசுவாசிக்கணும், ஆமென் சொல்லுங்க. எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களோட பேசுகிறார். நான் என்ன செய்வேன்? உன்னோட நான் இருக்க போறேன். முதலாவது தேவன் உடன்படிக்கையை நான் செய்ய போறேன். உன்னோட நான் இன்னைக்கு உடன்படிக்கை செய்ய போறேன். கர்த்தர் சொல்கிறார். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இந்த ரெண்டாவது மாதம் சொன்னா உடனே நமக்கு ஒரு மனசுல ஒரு கவலை வருது, என்னடா செய்ய போறோம்? எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு போராட்டம் காணப்படுது. புதிய வருஷம் வந்தோம், இன்னும் எனக்கு கதவு திறக்கப்படவே இல்லை, இன்னும் வாசல் திறக்கப்படாம தான் இருக்கேன், இன்னும் நான் கண்ணீரோட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்கள் மேல் கண்ணோக்கமா இருப்பேன். ஹல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல வைக்கப்பட போகிறது. ஹல்லேலூயா. உலாவுற கண்களை உடைய தேவன் இந்த மாதம் முழுவதும் கண்ணோக்கமா இருக்க போறார். நம்ம மேல, உங்க மேல, உங்க குடும்பத்தின் மேல, உங்க பிள்ளைகள் மேல, நீங்க போகையிலும் வருகையிலும் தேவன் கண்ணோக்கமா இருந்து உங்களை நான் பலுகவும் பெருகவும் செய்வேன். ஹல்லேலூயா. பலுகவும் பெருகும், அதாவது நான் கொடுத்த வார்த்தையின்படி இந்த நாள்ல உங்களோட பேசுகிற அந்த வேத வசன வார்த்தையின்படி நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மாதந்தோறும் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை உரிமை பாராட்டி ஜெபிக்கணும். ஆண்டவர் எனக்கு என்ன செய்கிறாரு, என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கு தேவன் உங்களோட பேசுகிறாரு. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நான் பலுக செய்ய போறேன், உன்னை பெருக செய்ய போறேன், என்னுடைய வார்த்தையை நான் உங்க வாயில போட போறேன். நீங்க இன்னைக்கு மாதம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அற்புதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தடையெல்லாம் உடைக்கப்படுகிற ஒரு மாதம். கண்ணோக்கம் அப்படின்னு ஆண்டவர் பார்க்கிறார். கர்த்தர் உங்களை எந்த நேரம் பார்த்துட்டு இருக்க போறார் பாருங்க. அப்போ உடனே நினைக்கலாம், ஆண்டவருக்கு வேலை இல்லையா, என்னதான் பார்ப்பாரா? நிச்சயமா கர்த்தர் உன்னதான் பார்க்க போறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, உங்களை தான் பார்க்க போறார், உங்க குடும்பத்தை தான் ஆண்டவர் பார்க்க போறார். ஏனென்றால் உங்கள் மேல கண்ணோக்கமா இருக்க போறார். என் மகளை நான் ஆசீர்வதித்தாக வேண்டும், என் மகனை நான் ஆசீர்வதிக்க வேண்டும், அவனை நான் கைவிட மாட்டேன், அந்த மகனை நான் கைவிட மாட்டேன். இவ்வளவு நாள் அவளுக்கு கொடுத்த சோதனைகள் வேதனை எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் அவளை ஆசீர்வதிக்க போகிறேன். நான் என் சகோதரனை, என் மகனை, என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பலுக்கத்தையும் பெருக்கத்தையும், அதாவது பெருக்கத்தை கர்த்தர் கொடுக்க போறார். ஏன்னா எல்லாவற்றையும் விருத்தி அடைய செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம அதில் ஆண்டவர் கொடுக்க போகிறார். அல்லேலூயா. உங்கள் மேல் நான் கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி. இப்ப நல்லா அந்த வசனத்தை நம்ம படிக்கணும். உங்களை நான் பலுகவும் பெருகவும் செய்வேன். பலுக்கம் பெருக்கம் சொல்லும் போது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் வரப்போகுது, வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு தடையா இருக்குது, வரவே இல்லை, கிடைக்கவே இல்லை. நானும் ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், வரவே மாட்டேங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதத்துல உன்னை நான் நோக்கி பார்க்கிற மகளே, உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். என் மகளுக்கு ஏற்ற காலத்துல நான் உதவி செய்யும்படி நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ என் கரத்துக்குள்ள அடங்கி இருந்த இல்லையா, நான் உன்னை உயர்த்துவேன். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷம் ஒளிப்படத்தில் இருக்கிற புதையலும் நான் உனக்கு கொடுப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குத்தத்தம். தேவன் சொன்னபடியே உங்களை பலுகவும் பெருகவும் செய்வார். இந்த இடம் இல்லாமல் போக மட்டும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் குடும்பத்தில் ஆசீர்வதிப்பேன், உன்னை கையிடுகிற வேலையில ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன், உங்கள் வியாபாரத்தை ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன். ஏன்னா உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ உட்காருதலும் எழுந்துருது ஆண்டவர் பார்க்கறப்போ நீங்க எப்படி இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கும். ஏன்னா ஆசீர்வாதம் நிறைய இந்த மாசத்துல ஆண்டவர் கொடுக்க போறாரு. ஆனா நாம ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கும். எப்படின்னா ஆண்டவர் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்ன செய்கிறீங்க, என் மகன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்னு பாக்குறாரு. அப்ப பார்த்தா தானே அற்புதம் நடக்கும். ஆண்டவர் உங்களை பார்த்துட்டு சும்மா விட்டுருவாரா, அந்த மகளுக்கு நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு கட்டாயம் அற்புதம் செஞ்சு உங்களை எல்லாரும் ஆசீர்வதிக்க போறாரு. ஏன்னா கர்த்தர் உங்க மேல் கண்ணோக்கமா இருக்கிறார். அந்த கண்ணோக்கமாகப்பட்டது உங்களை பலுகவும் பெருகவும் செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அல்லேலூயா. அப்ப நாம என்ன செய்யணும், அதாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவனிடத்துல ஒரு ஒப்புரவாகணும். அதாவது உடன்படிக்கை ஆண்டவர் செய்யறார். ஏன்னா நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை நான் பார்க்கிறேன், உனக்கு உண்டான எல்லாத்தையும் நான் சந்திக்க போறேன் அப்படின்னா நீ எனக்கு என்ன செய்ய போற, என்னுடைய பாதத்துல வந்து உட்கார்றியா, துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கிறியா மகளே, பாவிகளுடைய வழியில் நிற்கிறாயா, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காருகிறாயா. சங்கீதம் 1:1 அதான் சொல்லுது. அந்த மாதிரி ஒரு காரியங்களை, அப்படிப்பட்ட ஒரு செயல்களில் அப்படியே நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா அதுல இருந்து மீண்டு வெளியில வரணும். ஏன்னா ஆண்டவர் கண்ணோக்கமா இருக்கும், உங்களை பார்ப்பாரு. என் மகன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், எந்த வழியில இருக்கிறான், அவருடைய பாதை எப்படியா இருக்குது, அவருடைய நடவடிக்கை எப்படியா இருக்குது, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறான்னு பார்ப்பார். நீங்க கர்த்தரோடு இருந்தால் உங்களோட இருப்பார். நீங்க அவரை விட்டு விட்டீர்களால் அவர் உங்களை கைவிட்டுருவார். அதனால தேவன் உங்களை கைவிடக்கூடாது இல்லையா, அவர் உங்களை கரம் பிடித்து நடத்த வேணும். ஆண்டவர் பயப்படாத, உன் வலது கையை பிடிக்கிறேன். பாருங்க, இடது கையோட வலது கை தான் ரொம்ப பவர் ஜாஸ்தி இல்லை? நிச்சயமா நம்ம போனோடனே யாராவது பார்த்தோன்னே உடனே கையை கொடுக்கும்போது இந்த கையை யாரா கொடுப்போமா? இந்த கரங்களை கொடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், வாழ்த்து சொல்லிப்போம். பாருங்க, இந்த வலது புஜம் ரொம்ப ஒரு அற்புதத்தை குறிக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறாரு, பயப்படாதே, உன் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஏனென்னா நான் உன்னை பார்த்து உனக்கு என்ன தேவை, உனக்கு என்ன தரணும், உனக்கு என்ன கொடுக்கணும் என்பதை நான் அறிந்திருக்கிற மகளே, நான் உங்களுக்கு செய்வேன். அல்லேலூயா. நிச்சயமா இந்த மாசம் நீங்க பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஆலோசனை, துன்மார்க்குடைய நிறைய பேருக்கு வந்து துன்மார்க்கமான ஜீவி, அதான் பாவத்தின் வழிகள், கர்த்தர் விரும்பாததை செய்துட்டு தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடாது. எதை செய்ய வேணாம்னு சொல்றாரோ அதை செஞ்சுட்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடாது. அப்போ இந்த மூன்று காரியங்களை நீங்கள ஜாக்கிரதை உள்ளவர்களாக, அதாவது துன்மார்க்குடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர் உட்காரும் இடம். ஆலோசனை என்பது நம்மளை சுற்றி இருக்கிற அவிசுவாசிகளோட சேர்ந்து தேவையில்லாத காரியங்களை குறித்து பேசி நம்மளையே நம்ம அழுத்தி கொண்டு பாவமான வாழ்க்கைக்குள்ள கடந்து போய் அவர்களை போலவே வாழுகிற ஒரு அனுபவம் துன்மார்க்கத்தோட ஆலோசனை. ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கறது இல்லை, ஊழியக்கார்ட்ட ஆலோசனை கேட்கறது இல்லை. நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு சொல்ற ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்து சிக்கிக்கொண்டு தவிக்கிறது. அதை நீங்க இந்த மாசத்துல செய்யக்கூடாது. அடுத்ததா பாவிகளுடைய வழி, தவறான வழியில போறவங்க, நிறைய பாவ ஜீவியத்தில் இருக்கிறவங்களுடைய வழிகளை என்ன செய்ய நிக்காத. இந்த வழியில நின்னா உடனே நீ பாக்குறவங்க என்ன சொல்றாங்க, நீ சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிள்ளையா அந்த மகனா அப்படின்ற ஒரு வார்த்தை வரக்கூடாதுனால நீ பாவிகளுடைய வழியில் நிற்காதீங்க, அவருடைய பாதையை தேர்ந்தெடுக்காதீங்க, அந்த பாதைக்குள்ள போக விரும்பாதீங்க. அவர்களை தேவன் அருவருக்கிறார், உங்களை நேசிக்கிறார். அவர் சொல்றாரு, என் மேல் பிரியமா இருக்கிற நான் அவள் என் மகள் மேல் நான் பிரியமா இருக்கிறேன் அப்படின்றார். அப்போ உங்கள் மேல் பிரியமே ரூபவதின்னு உங்களை அழைக்கிற தேவன் இன்றைக்கு சொல்றாரு, பாவிகளுடைய வழியில நிற்காதே மகளே. அடுத்ததாக பரியாசக்காரர் உட்கார்ற இடம், தூஷணமான வார்த்தைகளை பேசுகிறது, தேவன் விரும்பாததை செய்கிறது, அவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்கிறவர்களுக்கு தான் பரியாசம் பண்ணி கிண்டல், கேலி, அவமதிக்கிற வார்த்தை, கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது. இவர்களோடெல்லாம் கூடிக்கொண்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விசுவாசிகள்ன்ற பேர் சொல்லியும் அவிசுவாச வாழ்க்கையில அவிசுவாசிகளோட உடன்பட்டு இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் கலந்து கொண்டு இருக்கும்போது தேவன் உதவி செய்ய முடியாது. எனக்கு அருமையானவர்களே, அருமையான ஒரு வாக்குத்தத்தம் இந்த பிப்ரவரி மாதம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. நான் உங்க மேல் கண்ணோக்கமா இருப்பேன். அவர் பார்த்தா கரெக்டா ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. உங்களை காண்கிற தேவன். அவர் சொல்றார், ஆகாரின் கண்ணீரை பார்த்தாரு, அவருக்கு எப்ப தேவையோ அந்த இடத்துல ஒரு ஜீவ நீரூற்றை ஏற்படுத்தினார் இல்லையா? அவள் தண்ணீரை ஆண்டவர் அவளுக்கு தேவையானது கொடுத்தார். அதே மாதிரி உங்களை பார்க்கிறாரு. நீங்க நல்ல வழி பாதையில நற்பாதையில கடந்து போவீங்கன்னா உங்களுக்கு உடனே ஆண்டவர் இன்னைக்கு பலுகவும் பெருகவும் செய்வார். ஆனா பாதைக்கு தீபமாய் கர்த்தர் கடந்து வார். ஆனால் கர்த்தர் விரும்பாத காரியத்தை செய்யும் பொழுது இந்த மாதத்துல ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. எனக்கு அருமையான உங்களை முற்றிலும் அர்ப்பணிங்க. தேவனுடைய சமூகத்துல முற்றிலும் உங்களை அர்ப்பணிங்க, சரண்டர் ஆயிடுங்க. ஆண்டவரே நீங்க தான் எனக்கு எல்லாம் சொல்லி அவர் பாதத்திலே உட்கார்ந்துருங்க. அவரையே நோக்கி பாருங்க.
அவர்கிட்ட பேச ஆரம்பிங்க, வேதத்தை படிங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆலயத்துக்கு போங்க, சபை கூடுதலை விட்டு விடாதுங்க, ஊழியக்காட்ட ஆலோசனை கேளுங்க, அந்த ஆலோசனைப்படி நடங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. உங்கள் மேல் கண்ணோக்கமா இருப்பேன், உங்களை பலுகவும் பெருகவும் செய்து என் உடன்படிக்கையை உங்கள் மேல நான் நிலைப்படுத்துவேன். அல்லேலூயா. உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். அந்த உடன்படிக்கை நான் செய்யறேன். ஏன்னா நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன் மகளே, நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன், உன்னை நான் கைவிட மாட்டேன். இந்த நாள் வரைக்கும் ஒருவேளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாம கடந்து போயிருக்கலாம், ஆனா இனி வரும் நாட்களை உங்கள் பாதைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுக்க போறேன். நீங்கள் இனி உங்கள் பாதையில் நெய்யாய் கர்த்தர் பொழியும்படியா செய்ய போகிறார். விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்களேன். நீங்க ஜெபிக்க போறீங்கல்ல, இன்றையிலேருந்து நீங்க நல்லா ஜெபிக்க போறீங்க, நல்லா பைபிள் படிக்க போறீங்க, ஆலயத்துக்கு கொடுத்த நேரத்துல போக போறீங்க. தொழுது கொள்ளுங்க தேவனை, பரிசுத்த அலங்காரத்துடன் தொழுது கொள்ளுங்க. அவரை துதிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா போங்க. இந்த மாதத்துல நிறைய நேரம் நீங்க தேவனுடைய சமூகத்துல செலவிடணும். கர்த்தர் அதை தான் விரும்புறார். இனி காலங்கள் இப்படியே போகாது, போராட்டமான சூழ்நிலைக்குள்ள வந்துட்டோம். நிறைய உபத்திரம், நிறைய வியாதிகள், வேதனைகள், பலவீனம், கண்ணீர், போராட்டம், ஆபத்துகள், விபத்துகள், இவை மத்தியில நம்மளை தேவன் பாதுகாத்து ஜீவனோட வைத்திருக்கிறார் சொன்னா கர்த்தர் நம்மளை பார்க்கிறாரே, உன்னை ஆசீர்வச்சிருக்காரு இல்லையா? அவருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? ஜெபிங்க. இருக்கிற இடத்திலே நீங்க முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுங்க, மணிக்கணக்காய் ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்காய் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் குடும்பங்களுக்காய் ஜெபம் பண்ணுங்க, உங்களுடைய கணவன்மாருக்காய் ஜெபம் பண்ணுங்க. எல்லாவற்றுக்காகவும் தேவனுடைய சமூகத்துல உங்கள் வாயை திறந்து ஆண்டவர்கிட்ட பேசும் பொழுது அவர் உங்களை பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த மாசத்துல கொடுக்க போகிறார். அல்லேலூயா. நிச்சயமா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட உங்கள் மேல் நான் கண்ணோக்கமா இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் செய்வேன். பலுக்கம் பெருக்கம் கொஞ்சம் இல்ல, நிறையவே ஆசீர்வதிக்க போறார். நிறைய ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க போறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து நீங்க ஆயத்தமாகுங்க. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை, என் தேவனால் எல்லாமே ஆகும். விசுவாசம் உள்ளவைகளா எவைகளை கேட்கிறீர்களோ அவளை பெற்றுக்கொள்வீங்க. இப்ப இந்த வார்த்தையை, இப்ப கொடுத்திருக்கிற இந்த வசனங்களை, இந்த வாக்கு தத்தங்களை விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்துல சொல்லி ஜெபிக்கணும். நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எனக்கு நீ சொல்லியிருக்கிறீங்கப்பா, உண்மையில் கண்ணோக்கமா இருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களை பலுகவும் பெருகவும் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்க, என்னை பலுகவும் பெருகவும் செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நம்பிக்கையோட, கண்ணீரோட, அதிகாரத்தோட தேவனிடத்துல அன்பா ஜெபம் பண்ணி கேட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையா பாருங்க. நிச்சயமா நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றீங்களா இல்லையா பாருங்க. நிச்சயமா இந்த மாத கடைசியில அநேக சாட்சிகளை கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். உங்களுக்கு விரோதமா யாரும் எழும்பி நிற்க முடியாது. தேவன் அவர் எல்லாவற்றையும் அகற்றி போடுவார். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமா கொடுப்பார். விசுவாசிங்க, தேவனால் எல்லாமே முடியும். இதுக்கு ஆதாரமா இன்னொரு வசனத்தை நான் உங்கள் முன்னால படிக்க விரும்புகிறேன். 12ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனா இருப்பேன், நீங்கள் என் ஜனமா இருப்பீர்கள். அல்லேலூயா. பாருங்க, கண்ணோக்கமா இருக்கிறது மாத்திரமல்ல, உங்கள் நடுவில் நான் உலாவி வருவேன்.
பார்க்கறது மாத்திரம் இல்லை, உங்க கூடவே நான் உலாவி வருவேன். பாருங்க, எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு மாதம். தேவன் உங்களோட நம்மோடு கூட உலாவி வர்றேன், உங்க கூடவே நான் இருக்கிறேன் அப்படின்னா அவர் கைவிட்டுருவாரா? எந்த சூழ்நிலை ஆண்டவர் கைவிடுவாரா? உடனே கரம் பிடித்து தூக்கி உனக்கு என்ன தேவை, என் மகளுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி உடனே அந்த தேவைகளை சந்திக்கும்படி கர்த்தர் மனம் இறங்குவார். அல்லேலூயா. அதுதான் இங்க படிக்கணும். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனா இருப்பேன், நீங்கள் என் ஜனமா இருப்பீங்க. அப்ப நீங்க என் பிள்ளைங்களா இருப்பீங்க. ஏன்னா உங்க மத்தியில உலாவி வரும் பொழுது, உங்கள் தேவைகளை சந்திக்கும் பொழுது நீங்கள் என் ஜனமா இருப்பீங்க, நான் உங்கள் தேவனா இருப்பேன். அல்லேலூயா. காரணம், உங்கள் மேல நான் கண்ணோக்கமா இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் செய்வேன். நம்பிக்கையோட இந்த வசனத்தை உரிமையை பாராட்டுங்க. இந்த மாதம் முழுவதும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போறார். நீங்க சாட்சி சொல்ல போறீங்க. உங்க குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடக்க போகுது, அற்புதம் நடக்க போகுது. எனக்கான்னு கேட்காது, உங்களுக்கு தான் அற்புதம் ஆண்டவர் செய்ய போறார், உனக்கு தான் செய்ய போறார் மகனே. நெடுநாளா காத்திருக்கிறீங்க இல்லையா? அந்த காத்திருக்கிறதுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது. நிச்சயமா தேவன் கொடுப்பாரு. நம்பிக்கையோட ஒரு ஒரு நாளும் தேவனுடைய சமூகத்துல ஜெபத்தோட ஒரு ஒரு நாளையும் துவங்குங்க. கர்த்தரால் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டு வாக்குத்தத்தை கொடுத்தவர் வாக்கு மாறவே மாட்டாரு. நாம தான் மாறி போயிருவோம். ஜெபிக்கிறோன்னு ஜெபிக்க மாட்டோம் இல்லையா? ஆலயத்துக்கு போறோன்னு போக மாட்டோம், கர்த்தர் கொடுக்குறேன்னு கொடுக்க மாட்டோம். ஆனா தேவன் அப்படி இல்லை, சொல்லியும் செய்யாத இருக்கிறவர் அல்ல, பொய் சொல்ல ஒரு மனுஷன் கிடையாது. நம்மளை போல இல்லை, அவர் தெய்வம், நம்மளை உருவாக்குனவர், நம்மளை நடத்துகிறவர், நம்ம மேல பிரியமா இருக்கிறாரு. உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்த தேவன் இன்னைக்கு தொடர்ந்து எல்லாவற்றையும் செய்து முடிக்க போறார். கண்ணோக்கமா இருந்து உங்களை நான் பலுகவும் பெருகவும் செய்வேன். அது மாத்திரமல்ல, நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனா இருப்பேன், நீங்க என் ஜனமா இருப்பீங்கன்னு சொல்றார். ஆண்டவர் உலாவி வரப்போறார். கரங்களை பிடித்து தேவனுடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி தேவனுடைய இடத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. மாதம் முழுவதும் தேவன் உங்களை வழி நடத்துவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, அருமையான இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறார் ராஜா. அந்த புதிய மாதத்தின் முதல் நாள்ல எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி. அப்பா, உங்கள் மேல் கண்ணோக்கமா இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் செய்வேன் என்று சொன்னீங்க ஆண்டவரே. நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் இந்த நாள் என்னோடு இணைந்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற யாரெல்லாம் உண்மையாய் நீங்க நோக்கி பார்க்கிறார்களோ, யாருக்கெல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்கு வேணும், எனக்கு அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும் என்று சொல்லி நோக்கி பார்க்கிறாளோ, அவர் மேல வல்லமை இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. கர்த்தர் அவர்களை தொடுவீராக, உங்களுடைய கரம் அவர் மேல் இறங்குவதாக. உங்களுடைய ஆசீர்வாதத்தை இந்த நாள்ல அந்த பிள்ளைகளுக்கு இப்பொழுதே கொடுப்பீராக. அவர்களை நிரப்பி அனுப்புங்கப்பா. அவர் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. இன்று முதல் அவர்களை ஆசீர்வதிங்கப்பா. நீங்க அவர்களுடைய தேவனா இருங்கப்பா. அவர்கள் உங்களுடைய பிள்ளைகளா இருக்கட்டும் ஆண்டவரே. அவங்க மத்தியிலே உலாவி வருகிற தேவன் நீர் அல்லவா. கண்ணோக்கமா இருக்க போறதுக்காய் சோத்திர ஆண்டவரே. பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க, குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஒவ்வொருத்தரையும் பேர் பேராய் தனித்தனியா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. அவங்க பெற வேண்டிய ஆசீர்வாதங்கள் அநேகம் இருக்குது ராஜா. எல்லாவற்றுக்கும் கர்த்தர் கொடுத்தீராக. குறைகள் எல்லாம் நிறைவாக்குங்கப்பா. இந்த மாதத்திலே ஒரு அதிசயத்தை அற்புதம் காணட்டும் ஆண்டவரே. எல்லா பலவீனங்கள், எல்லா வியாதிகள், எல்லா வேதனைகளும் இயேசுவின் நாமத்தினால மறைந்து போகட்டும் அப்பா.
தேவன் வர்த்திக்க பண்ணுங்க, நிலைப்படுத்துங்க. பிள்ளைகளோடு கரம் இருக்கட்டும் அப்பா. சாட்சியாய் வாழ கர்த்தர் கிருபை தாங்க. ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர் பேர்ல இன்னும் நான் மகிழ்ந்து களி கூறுவேன் என்று சொல்லும்படி அவர்களுக்குள்ளே என் தேவன் இன்னும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. தொடர்ந்து அப்படி செய்கிறதுக்காக அவருக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. பிள்ளைகளை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. உங்கள் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நிச்சயமா இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது மனிதர்கள் யாரும் தடை செய்ய முடியாது. கர்த்தருடைய கரம் மாதந்தோறும் ஒரு ஒரு நாளும் உங்களோடு இருக்க போது உலாவுற கண்களை உடையவர் தேவன் உங்கள் மத்தியிலே உலாவி வந்து கண்ணோக்கமா இருந்து மாதந்தோறும் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு யாருக்காவது ஜெப உதவி தேவைப்படும் என்றால் என்னோடு கூட தொலைபேசியின் வழியாகவோ இல்லை நேரடியாகவோ என்னை தொடர்பு கொள்ளலாம். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.